So this is Murugan hotel. தமிழ்நாட்டிலேருந்து விஜயவாடா போகிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஹோட்டல் இது. இங்கே வந்து நான்வெஜ் அண்ட் வெஜ் ரெண்டுமே கிடைக்கும். அட்டகாசமான lunch plus dinner. Murugan hotel. இந்த போர்டு ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதான் வெஜ்ஜு.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதுதான் முருகன் ஹோட்டலுடைய என்ட்ரன்ஸ். இங்கே வந்து சாப்பிட்டுட்டு வந்தவங்க எல்லாரும் சொல்கிற முக்கியமான விஷயம் என்னென்னா, மாமியார் வீட்டு கவனிப்பு இருக்கும் அப்படிங்கிறாங்க.
சாம்பார்னா சாம்பார் கரண்டி தான் இருக்கும்.
ஸோ இந்த முருகன் ஹோட்டல் இருக்கிற ஸ்பாட் எங்கேன்னு கேட்டிங்கன்னா மங்களகிரி. மங்களகிரி சென்னை டு விஜயவாடா போகிற வழி.
மாமியார் வீட்டு உபசரிப்பு.
எப்படி இருக்கும் ஃபுட்டோட டேஸ்ட்லாம்?
ஃபுட்டை வந்து அப்படியே கவனிப்புனா வீட்டில் கவனிக்கிற மாதிரி போட்டுனே இருப்பாங்க.
ஓகே, எந்த ஐட்டம் ரொம்ப ஸ்பெஷல்?
செம்மையாக இருக்கும். இங்கே அவங்க கொடுக்குற சைட் டிஷ்ஷு, அவங்க கொடுக்குற பார்த்தீங்கன்னா இது கொடுப்பாங்க மெயினாக. அது பேர் என்ன, மில்க்கோட அந்த ஏடு மட்டும் கொடுப்பாங்க, அது ஒன்று.
ஓகே.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீ, பியூரஸ்ட் கீ கொடுப்பாங்க. மிச்சம் எல்லா சைட் டிஷ் ரைஸ்லாம் அதாவது போட்டுனே இருப்பாங்க, காலியாக காலியாக போட்டுனே இருப்பாங்க, கொட்டுவாங்க.
ஸோ சவுத் இந்தியன் எல்லாத்துக்குமே பிடிக்கும் இல்லையா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, முருகன் ஹோட்டல்.
இதை பார்த்தீங்கன்னா அவங்க தமிழ், அவங்க ஓனர், அவங்க தமிழ் தான்.
இவர் தான் ஓனர் மிஸ்டர் வெங்கடேசனா?
ஆமாம், தமிழ் தான்.
ஓகே. சிவிவி நமஸ்காரம் இன்னொருத்தர்.
ஆமாம், தமிழ் தான். இந்த அட்மாஸ்பியருக்கே ஃபுல்லாக ஏசி, கல்யாண வீட்டு பந்தி மாதிரியே இருக்கும் பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ
கல்யாண வீட்டில் உங்களை எப்படி கவனிப்பாங்களோ அந்த கவனிப்பு மட்டும்தான் இருக்கும். ஃபுல்லாகவே உங்களுக்கு சர்வீஸ் அப்படி இருக்கும். அவங்க வாங்க போட்டுனே இருப்பாங்க. இது வருமா ஒரு ஊறுகாய் கல்யாணம் கூட டக்கு டக்கு டக்குன்னு வந்து போட்டுருவாங்க.
ஸோ ஆம்பியன்ஸ் நல்ல ஆம்பியன்ஸ் கரெக்டாக?
ஆமாம், எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும்.
ஓகே
சர்வீஸ் செம்ம. சைட் டிஷ் வந்து வெரைட்டிஸே ஒரு டசன் இருக்கும்.
ஓகே. ஸோ கல்யாண பந்தி மாதிரியே தான் இருக்குது சொல்ல போனால் சேர்ஸ் எல்லாம் கூட. ரைட்.
அதுவும் இந்த புலாவ் வந்து எக்ஸ்ட்ராடினரி.
ஆ புலாவ்.
புலாவ் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். ஆமாம், புலாவ் பிரியாணி மாதிரியே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே, சரி, பாய் சொல்லிடலாமா? முருகன் ஹோட்டலுக்கு வரவங்க மறக்காமல் சாப்பிட்டுட்டு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.
நாங்கள் அந்த வீடியோவும் போடுறோம் இப்போ சாப்பிட்டு.
நாங்கள் சொல்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நீங்கள் ரசித்து சொல்லணும். ஓகே, பாய் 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 சொல்லுங்கள் ஐயா, ஒரு பாய் சொல்லுங்கள்.